அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய சிறுகதை கதையின் தலைப்பு அப்பாவின் டைரி. கதையாசிரியர் ஆனந்தி. கதைப்பதிவு ஜூன் பதினெட்டு இரண்டாயிரத்தி பதினாறு. எந்த காலத்திலும் டைரி வைத்து குறிப்பெழுதும் பழக்க வழக்கம் வாழ்க்கையில கடைபிடிக்க வேண்டிய ஒரு முக்கிய நடைமுறை ஒழுக்கம் என்று நம்புகிறவன் அல்ல நான். இதைவிட வாழ்க்கையில தவறாது பின்பற்ற வேண்டிய மனோதர்ம ஒழுக்கங்களையே பெரிதாக நம்புகின்ற என் கண் முன்னால் காட்சி தரிசனமற்ற ஒரு நிழல் கோலமாக அப்பா தவறாது டைரியில் குறிப்பு எழுவதை ஒரு வேடிக்கை நிகழ்வாகவே நான் காண்பதுண்டு. வாழ்க்கையில் உயிரோட்டமாக அனுபவித்து உணர்ந்தறியும் முக்கால் சம்பவங்களிலிருந்தே இந்த டைரி எழுதும் ஆதர்ச கலை வழிபாட்டுக்கான மைய பொருள் இயக்கம் தொடங்குவதற்காய் நான் ஆழமாக எனக்குள்ளே முடிவு செய்து நம்பியதற்கு மாறாக அறிவு மந்தமாயிருக்கிற அப்பாவால் அப்படி என்ன பெரிதாக எழுதி கிழித்துவிட முடியும் என நான் நினைத்து இருக்கிறேன். இது பொய்த்து போகாத அளவுக்கு திரைமறைவற்ற ஒளிக்கோலங்களுடன் எனது இருப்பு நிலை இருந்ததென்னவோ உண்மைதான். எனது பெரிய அண்ணா சுரேசு கொழும்பு ரத்மாலனையில் உள்ள மஸ்கன் சீர் கம்பெனியில் வேலை செய்வதால் ஒவ்வொரு வருடமும் அவனுக்கு டைரி கேலண்டர் எல்லாம் கொடுப்பார்கள். அதில் டைரியை மட்டும் அவன் அப்பாவுக்கு அனுப்பி வைப்பான். சின்ன வயசில் அப்பாவுக்கு படிப்பு ஏறாததால் அவரின் அப்பா சுன்னாகத்தின் அவருக்கு ஒரு இரும்பு கடை திறந்து கொடுத்து அதற்கு அவரை முதலாளியாக்கி விட்டிருந்தார். பெயருக்குத்தான் அவர் முதலாளி. அவர் ராசியோ என்னவோ கடை நன்றாக ஓடவில்லை. அதில் தான் வறுமை நிழல் குடித்து நாங்கள் வளர்ந்தோம். அம்மா செயல்திறன் கொண்டு மிளிர்ந்ததால் ஏதோ நாங்கள் வளர்ந்தோம். பெரிய அண்ணாவை விட நானும் தங்கை மாலாவும் நன்றாக படித்து படித்து படிப்பிற்கு ஏற்ப நல்ல வேலையில் இருக்கிறோம். நான் ஒரு பட்டய கணக்காளன். கொழும்பில் அண்ணாவுடன் தங்கி வேலை செய்ய தொடங்கி ஒரு வருடம்தான் ஆகிறது. அபூர்வமாக எப்போதாவது ஊருக்கு வந்து போவேன். அண்ணா அதுவும் இல்லை. தங்கை ஆசிரியராக இருக்கிறாள். அவள் ஊரோடுதான் அம்மாவுக்கு துணையாக இருந்து பணிபுரிகிறாள். எங்கள் காசு வருவதால் அப்பா இப்போது கடைக்கு போவதில்லை. கடையை குத்தகைக்கு விட்டு வெகு நாளாகிறது. அவருக்கு நீண்ட நாட்களாக நோய்வாய்ப்பட்டிருப்பதால் தங்கையின் கல்யாணத்தை முடித்து விட வேண்டும் என்ற அவசரம் அம்மாவுக்கு. அதற்கு இன்னும் காலம் கைகூடாத நிலையிலேயே அப்பாவின் மரணத்தை சடிதியாக நாங்கள் எதிர்கொள்ள நேர்ந்தது. மந்த போக்குடன் செயல்திறனற்றிருந்த அப்பாவின் இழப்பு அம்மாவை பாதித்ததோ என்னவோ. என்னை பொறுத்தவரை பெரிய அளவில் அவருக்கான துக்கம் கொண்டாடுகிற மனநிலையில் நான் இருக்கவில்லை. ஆனால் அம்மாவோ இது குறித்து தொண்டை தண்ணீர் வற்றி போகும் அளவுக்கு ஊர் முன்னிலையில் பெருத்த குரல் எடுத்து கதறி அழுததை ஜீரணிக்க முடியாமல் நான் வெகுவாக மனநொந்து போனேன். அப்பாவின் மறைவுக்கு பிறகு எனது லீவு ஒரு மாதம் வரை நீடித்தது. அண்ணாவுக்கு அப்படி லீவு எடுப்பது கஷ்டமாக இருந்தபடியால் அப்பாவின் காரியம் முடிந்த மறுநாளே அவன் போய்விட்டான். எனக்கு வீட்டில் இருக்க போர் அடித்தது. தங்கை மாலாவோடு சேர்ந்து அரட்டை அடிக்கிற காலமும் அலையேறிவிட்டது. இப்போது நான் உலகம் முழுவதுமாகவே என் கைக்குள் வந்துவிட்ட புது மனிதன் மடியில் பணம் இருப்பதால் மாய சஞ்சரமான நினைவுகள் தரும் சுகத்தில் என்னை மறந்திருந்த நேரம் அப்பாவின் அதீத கற்பனை வளர்த்தக்கூடிய டைரியை திறந்து பார்க்க வேண்டும் என்ற முரட்டுத்தனமான ஆசை வெறி எனக்குள் அதை திறந்து பார்க்க இது ஒரு அருமையான சந்தர்ப்பம். அவர்தான் இல்லையே. ஒரு பழைய ரங்குப்பட்டி. டைரி எழுதி முடித்தவுடன் அதை அதற்குள் போட்டு பூட்டினால் பூட்டி வைப்பதை பல தடவைகள் நான் பார்த்திருக்கிறேன். சுத்தியல் கொண்டு உடைத்ததில் திறந்து கொண்டது. டைரி திறந்து பார்த்ததில் பக்கம் பக்கமாக எழுதி வைத்திருந்தார். புரட்டி கொண்டு மேலோட்டமாக பார்த்து கொண்டு வரும்போது செந்தூர திலகமிட்ட ஒரு மங்கள காரியம் பற்றி நடுவில் அவர் எழுதியிருப்பதை பார்த்து நான் திடுக்கிட்டு நின்றேன். தொடர்ந்து வாசிக்கும் போது நிலை தடுமாறி தவிப்பு எனக்குள் சுதாரித்துக் கொண்டு படிக்கிறேன். அவர் சொல்கிறார், என் கல்யாணம் வேறு சங்கடம் அல்ல. மீனாவை, அதுதான் என் அம்மாவை நான் ஏற்றுக்கொண்டது என்னை பொறுத்தவரை ஒரு தியாக கேள்விதான். கல்யாணமாக முன்பே கையில் ஒரு குழந்தையோடு நின்ற அவளை காப்பாற்றி நல்லபடி வாழ வைக்கும் பெரும் நோக்கத்துடன் நான் எடுத்த இந்த முடிவு என்னுடனே போகட்டும். அவள் என் அக்கா மகள். வயது கோளாறால் தவறு இழைத்து நின்ற அவளை ஊர் வாரியில் மீட்கவும் சராசரி பெண்ணை போல அவளை வாழ வைப்பதற்காகவும் நான் போட்ட வேஷம் இது. இன்று நான் சத்குரு மாலாவுக்கு மட்டுமல்ல, சுரேஷனுடைய அப்பா என்ற கௌரவ பட்டமும் எனக்கு தான். அதற்கு மேல் படிக்க முடியாமல் கண்ணீர் திரை போட்டு மறைக்க டைரியை கையோடு கொண்டு அம்மாவிடன் ஓடி வரும்போது அவள் கண்ணீர் நதி குளித்தவாறே நிலையழிந்து நின்று கொண்டிருப்பது தெரிந்தது. அதை பொருட்படுத்தாது எனக்கு ஏற்பட்ட சோக அதிர்ச்சியில் இருந்து மீண்டு வர முடியாமல் நிலை குலைந்த தடுமாற்றத்தோடு அவளை நேர்பார்க்க மனம் கூசியவனாய் எங்கோ வெறிசோடிய சூழலும் ஒரு மாயவலைக்குள் சிக்கிவிட்ட கணத்தோடு பிரம்மை கொண்டு அவளை கேட்டேன். அம்மா, அம்மா, உங்கள் வாழ்வில் மகத்தான ஒரு தியாக வேள்வி நடந்திருப்பதாய் இப்ப நான் அறிகிறேன். அதான் ஆதர்ஸ் நாயனாக அப்பா இருந்திருக்கிறார் என்பது உண்மையிலே என்னை மெய்சிலிக்க வைக்குது. சொல்லுங்களே அம்மா. சுரேசன்னா அப்பாவுக்கு பிறந்த மகன் இல்லையா? இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும் சொல்லு சந்துரு. அப்பா டைரி எழுதும் போதே நான் நினைச்சேன். அதை படிச்சுதான் எனக்கு தெரியும். அவர் வாழ்வில் சொல்ல முடியாத ரகசியம் ஏதோ ஒன்று இருப்பதாய் நான் நினைச்சது சரியாக போச்சு. அதுவும் கையில் பிள்ளையோடு கரைப்பட்டு நின்ற உங்களை வாழ வைப்பதற்காக காலம் முழுவதும் சுரேசுக்கு ஒரு நல்ல தகப்பனாய் அவர் தியாக மலையாய் உயர்ந்து நின்று வாழ்ந்த வாழ்க்கையை நினைக்கும் போது முன்னரெல்லாம் அவரை தவறாக எடை போட்டதற்கான இப்போ நான் வருந்துகிறேன். என்னை மன்னிச்சிடுங்களோ அம்மா. உன்னை மன்னிக்கிற தகுதி கூட எனக்கில்லை. கரைப்பட்டு எரிஞ்சு போன துரும்பு நான். இந்த துரும்புக்கே உயிர் கொடுத்த உன்னை அப்பாவை கௌரவப்படுத்தி வழிபடுற மாதிரி சுரேஷை உன்ற சொந்த அண்ணாவை நினைச்சு எப்ப உன்னை மாறாமல் இருக்க வேணும். இதை விடையும் உனக்குள்ளே இருக்கட்டும். மாலாதிக்கு கூட இது தெரியக்கூடாது. அம்மா, அப்பாவை எவ்வளவு பெருந்தன்மையோடு கடைபிடித்த ஒரு தியாக வேள்வி, அதை நடைமுறைப்படுத்தினால் மட்டுமே நான் அவர் மகன் என்கிற அங்கீகாரத்தை பெற முடியுமென நான் நம்புற போது இதை பற்றி நான் ஏன் வாய் திறக்க போறேன்?
இவ்வளவு புனிதமான ஒரு கதை அல்ல. உண்மை சம்பவத்தை வெளிப்படையாக வாய்விட்டு கூறி உங்களை மாசுபடுத்தி அள வைக்காமல் தனக்குள்ளே போகட்டும். புதைச்சி மூடி மறைஞ்சு வாழ்ந்ததே ஒரு மகத்தான சாதனை இல்லையா? இதுக்கே கோவில் கட்டி கும்பிட வேணும் அவருக்கு நாங்கள். மற்ற ஆம்பிள்ளையால் மாதிரி கட்டின மனைவியை கண்ணீர் நதி குளிக்க வச்சே மகிழ்ச்சி கொண்டாடுகிற வக்கர புத்தி கொஞ்சம் கூட இல்லாமல் அவர் உங்களை மலை போல தாங்கி வாழ வச்சதை நினைச்சால் எனக்கே புல்லரிக்குது. அண்ணாவை கண்ணுக்குள்ள மணியாய் வச்சு நான் காப்பாற்றுவன். இது சத்தியம், இது போதும் எனக்கு என்று அழுகை மூட்டி உணர்ச்சி வசப்பட்டு கூறிய பின் வாய் திறந்து பேச முடியாத மௌனத்திரைக்குள் அம்மா மறைந்து போனாள். அவன் கூறிய அன்பு மேலோங்கி சிறந்து வாழ்ந்து காட்டும் உயர் பண்பு நிலை மாறாத அந்த தெய்வீக வரமான வேத வாழ்க்கையில் முடிவுறாத மற்றும் ஒரு உயிர் கோபுரமாய் அவனை தரிசித்துவிட்ட மகிழ்ச்சியில் நிறைவோடு அவளும் நிலையறியாத ஒரு நிறைகுடம் போல உயிர் ஒளி மங்காமல் நின்று கொண்டிருப்பது ஒரு சகாப்த காவியமாக அவன் கண்களிலும் ஒளி கொண்டு மின்னிற்று.